வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் ஒரு விசித்திரமான கதையை பார்க்கப் போகிறோம். இது ஒரு மந்திரமிக்க கதை. மூன்று மந்திரக் கற்கள். ஆம், மூன்று சிறிய கற்கள். ஆனால் அவை சாதாரண கற்கள் இல்லை. அவை பேசாது, ஆனால் அசர வைக்கும் அதிசயங்கள் செய்கின்றன. கதை துவங்கட்டுமா? ஒரு காலத்தில் மழையால் மழைந்த ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் விழிநிலம். அங்குள்ள மக்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருந்தார்கள். அந்த கிராமத்தின் பக்கத்தில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காடுதான் இந்த கதையின் ஆரம்ப இடம். அந்த காடின் நடுவே ஒரு மின்னும் பாறை இருந்தது. அந்த பாறையின் அடியில் மூன்று சிறிய கற்கள் ஒளிந்து கொண்டிருந்தன. அவை மந்திரக் கற்கள். ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சக்தியை வைத்திருந்தது. முதலாவது கல் சிவப்பாக இருந்தது. இது துணிச்சலின் கல். இது யாரால் தொடப்பட்டாலும் அவர்கள் பயமில்லாமல் எதை வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள். இரண்டாவது கல் நீல நிறத்தில். இது அறிவின் கல். இதை வைத்தால் புத்திசாலித்தனம், யோசனை, தீர்வு எல்லாம் ஒரு சுடுகாடாக வரும். மூன்றாவது கல் பொன்னிறத்தில் மின்னியது. இது நட்பு மற்றும் இரக்கம் என்பதற்கான மந்திரக்கல். இந்த மூன்று கற்கள் நூற்றாண்டுகளாக அந்த பாறையின் கீழே இருந்தன. ஆனால் ஒரு நாள் ஒரு சிறிய சிறுவன் காடில் வழி தவறிவிட்டான். அவனது பெயர் பரணி. இரவு வந்தது. பரணி பயந்தான். அவன் நெடுநேரம் நடந்தான். நடந்து நடந்து ஒரு ஒளியை பார்த்தான். அது அந்த மின்னும் பாறைதான். பரணி அதற்கேறி உட்கார்ந்தான். எதையாவது தேடிக் கொண்டிருந்தான். அப்போதுதான் அவனது கையின் கீழே
சிவப்புக் கல் ஒன்று இருந்தது.
அவன் அதை தூக்கிக் கொண்டான். அந்த தருணத்திலே ஒரு அதிசயம் நடந்தது. அவன் மனத்தில் பயம் மறைந்தது. அவன் தைரியமாக காட்டு நடுவே நடந்தான். அவன் தொலைவில் ஓசைகளைக் கேட்டு ஓடினார். அந்த ஓசை காட்டில் சிக்கிய மற்றொரு விலங்கின் சத்தம். அவனது மனத்தில் ஒரு புதிய எண்ணம் தோன்றியது. நான் இதை உதவி கொள்ள வேண்டும். அவன் மறுபடியும் பாறையினிடம் திரும்பினான். இந்த முறை அவனது கையிலே நீலக்கல் சிக்கியது. அந்தக் கல் அவனுக்குள் புத்திசாலித்தனத்தை ஊட்டியது. அவன் சுற்று பார்த்தான். ஒரு சில்லறை நதி ஓடிக்கொண்டிருந்தது. அவனை பின்தொடர்ந்த கிளிகளால் வழிகாட்டப்பட்டான். அவன் சென்று பார்த்தபோது ஒரு சிறிய கழுதை ஓர் அடைக்கல இடத்தில் சிக்கியிருந்தது. அவள் அசைவதே இல்லை. அவன் அவளை வெளியே கொண்டு வர யோசித்தான். அந்த நேரத்தில் அவன் மூன்றாவது கல்லையும் எடுத்தான். பொன் வண்ண மந்திரக்கல். அந்தக் கல் அவனது உள்ளத்தில் இரக்கம் மற்றும் ஒருவரை நம்பும் உணர்வை ஏற்படுத்தியது. அவன் அவளோடு மென்மையாக நடந்து காற்று விழாமல் குரலில் அன்புடன் பேசினான். கழுதை பதற்றமாக இருந்தாலும் அவனது அன்பான அணுகுமுறையால் அமைதியானது. அவன் அவளை தூக்கிக் கொண்டு அருகிலிருந்த ஒரு மரக்கழிவிலிருந்து வழி செய்தான். அந்த குழந்தை பரணி.
மூன்று மந்திரக் கற்களாலும் ஒரு வீரனாக மாறினான். அவன் தனது அறிவு, துணிச்சல் மற்றும் இரக்கம் மூலமாக ஒரு உயிரை மீட்டான். மறுநாள் காலையில் அவன் அந்த மூன்று கற்களை அதே இடத்தில் விட்டுவிட்டான். ஏனென்றால் அவன் உணர்ந்தான், இந்த சக்திகளெல்லாம் நம்முள் ஏற்கனவே இருக்கின்றன. மந்திரக் கற்கள் அவற்றை வெளிக்கொணர உதவுகின்றன. ஆனால் நம்முள்ளேயே அத்தனையும் இருக்கின்றன. அந்த நாள் முதல் பரணியின் உள்ளம் நம்பிக்கையால் நிரம்பியது. அவன் பிறரை உதவ ஆசைப்படுகிறான். அவன் ஒருவராக இருந்தாலும் மூன்று மந்திரங்களுடன் வாழ்கிறான். அறிவும் துணிச்சலும் இரக்கமும். மந்திரக் கற்களாக இல்லாமல் நம்முள் மின்னும் சக்தியாக இருக்கலாம். அதுதான் குழந்தைகளே, இதுதான் மூன்று மந்திரக்கல் என்ற அதிசய கதை. உங்களுக்கும் ஒரு மந்திரக்கல் இருக்கலாம். அது உங்கள் உள்ளத்தில்தான். அடுத்த கதையில் சந்திக்கலாம்.